நாம் இப்போ பார்க்கக்கூடியது செல்வ வள யோக கலை அப்படிங்கிற நுட்பமான யோக அசைவுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நம்ம யோக கலையுடைய நோக்கம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கான உடல் ஆரோக்கியம், நாம் விரும்புகிற விஷயத்தை நம்ம அடையிறதுக்கான மன வலிமை, புறப்பொருள் சாராத சுய மன அமைதி, இந்த மூணும் தான் யோக கலையுடைய நோக்கம். நீங்கள் யோகா படித்தா அந்த மூணு விஷயத்துக்காக தான் படிக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய யோகா ஆசனங்களெல்லாம் நம்ம ஏற்கனவே யோ யோகா அசைவுகள் மூலமாக பார்த்துருக்கோம். நீங்கள் அதை மட்டும் பண்ணாலே போதும், உடம்புக்கு ஒரு நோயும் வராது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது செல்வ வள யோக ஆசனங்கள். பொதுவாக நமக்கு செல்வம் வரணும் அப்படின்னா உடம்புல ஒரு மூணே மூணு கண்டென்ட் வந்து நல்ல வலுவாக இருக்கணும். அதில் நம்பர் ஒன் உப்பு சத்து, நம்பர் டூ கசப்பு சத்து, நம்பர் த்ரீ துவர்ப்பு சத்து. இந்த மூணும் தான் நம்ம உடம்புல அட்ரீனலை தூண்டக்கூடியது, டெஸ்டாஸ்டோனை தூண்டக்கூடியது, மூளையுடைய செல்களை தூண்டக்கூடியது இந்த மூணு சுவை தான். இதில் கசப்பு சுவை வந்து பார்த்திங்கன்னா உடலுடைய நரம்பு மண்டலத்தை நல்லா தூண்டும். நரம்புகள் நல்லா தூண்டப்படும் போது அட்ரீனல் நல்லா இயங்கும். அட்ரீனல் இயங்கும் போது நமக்கு என்ன அப்படின்னா ஒரு அசுரத்தனமான ஒரு பலம் கிடைக்கும். அதை முடிச்சே தீரணும், முடிச்சே தீரணும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை இப்போ சாதாரணமாக ஓட சொன்னால் ஓடுவோமா? ஓட மாட்டோம், சும்மா சாதாரணமாக ஓடுவோம். அதே இது உயிருக்கு ஒரு ஆபத்து, ஒரு நாய் விரட்டிக்கிட்டு வருது, ஒரு எதிராளி துப்பாக்கியை கொண்டு சுட ஓடி வர்றான் அப்படின்னா எவ்வளோ வேகமாக ஓடுவோம்?
அப்போ
அப்போ உடலுடைய ஒட்டுமொத்த இயக்கமும் கால்களுக்கு போயிடும். கால்கள் வேகமாக ஓடும். அதை செய்யக்கூடிய உறுப்பு தான் அட்ரீனல்.
ரசாயனம்
அந்த அட்ரீனல் சுரப்பியை தூண்டக்கூடிய சுவை தான் கசப்பு. அந்த கசப்பு சுவையை சாப்பிடும் பொழுது நரம்பு மண்டலம் இயங்கும்.
பயமும் அதில் தான் வருதாங்க.
ஆமாம், கசப்பு சுவை குறைஞ்சா பயம் வரும். கசப்பு குறைஞ்சிடுதுன்னா உடம்புல நரம்பு செல்கள் பாதிக்கப்பட்டு பயம் வரும்.
அதே மாதிரி இன்னொரு சுவை என்னென்னா உப்பு சத்து, கால்சியம். இது நம்ம உடம்புல எலும்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது, நம்முடைய எலும்பு மஜ்ஜையை தூண்டக்கூடியது. இது நமக்கான தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடியது. என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கறது கால்சியம் தான். யாருக்கெல்லாம் கால்சிய பற்றாக்குறை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களால முடியும்னு நினைக்க மாட்டாங்க. நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதப்பா விட்டுருப்பான்றோம். அப்போ தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது கால்சியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை, ஒரு செல்வத்தை அடையணும் அப்படின்னா முதல்ல தன்னம்பிக்கை இருக்கணும், அதுக்கு கால்சியத்தை எடுக்கணும். அடுத்து அந்த லட்சியத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அதி தீவிர எண்ணம், அதை கொடுக்கறது கசப்பு சுவை. அந்த செல்வத்தை அடையிறதுக்கான பிரம்மாண்டமான சிந்தனை, அதை கொடுக்கக்கூடிய சுவை எதுனா துவர்ப்பு. துவர்ப்பு சுவையை நீ எந்த அளவுக்கு எடுக்கிறியோ அந்த அளவுக்கு மூளை செல்கள்லாம் வீரியமாக செயல்படும். மூளை செல்கள் தான் சிந்தனையை தூண்டுறது. சிந்தனை கூட கூட தான் ஒரு செல்வத்தை எப்படி நாம் அடையணுங்கிற வழி பிறக்கும். இப்போ ஒரு உடலால் வேலை செய்யக்கூடியவன் உடம்பை வச்சு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து எண்ணூறோ ஆயிரமோ சம்பாத்தியம் பண்ணுவான். அதே இது அறிவை கொண்டு உழைக்கிறவன் ஒரு மணி நேரம் உழைப்பில் கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாத்தியம் பண்ணுவான். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம், என்றைக்குமே உடலால் செய்யும் உழைப்பிற்கு பண மதிப்பும் கிடையாது, கௌரவ மதிப்பும் கிடையாது. ஏன்னா உடலால் செய்யக்கூடிய வேலையை யார் வேணாலும் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கட்டுமான தொழிலாளி இருக்கார், யார் வேணாலும் கொத்தனாராக மாறலாம். மிஞ்சி போனால் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னா ஒரு கொத்தனாராக ஆயிடலாம். அதில் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் ஒன்றும் கிடையாது. ஆனால் அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைக்கு அதி தீவிரமான முனைப்பு இருக்கணும். இப்போ ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா ஒரு வருஷத்தில் முடியுமா? அதுக்கு படிப்பே அஞ்சு வருஷம் படிக்கணும், அப்புறம் அனுபவம். அப்போ நாம் எப்போவுமே பணம் வேணும்னா உடம்பால் உழைச்சா ஒரு காலமும் வராது, அதை அறிவால் உழைக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் வாட்ஸ்அப்பு, யூடியூப், இந்த மாதிரி எத்தனையோ செயலிகள், ஆப்ஸ். அதை உருவாக்குனவன் என்றைக்கோ உருவாக்கிட்டு அவன் பாட்டில் பேசான்ட்டு உட்காந்துக்கிட்டான். பட் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அவனுக்கு பணம் போய்கிட்டே இருக்கு. இப்படி அறிவால் உழைச்சாதான் நமக்கு பணம் கூடும். அந்த அறிவை தூண்டக்கூடிய சுவை தான் துவர்ப்பு.
சரியா? ஆனாலும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு சுவை, கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை, இது மூணும் குறையாமல் பார்த்துக்கணும். இதில் உப்பு சுவை செயல்படுத்தக்கூடிய ஆர்கன் எலும்பு மண்டலம், கசப்பு சுவை தூண்டக்கூடிய மண்டலம் நரம்பு மண்டலம், துவர்ப்பு சுவை தூண்டக்கூடியது இரத்த ஓட்டம், மூளை செல்கள். இதை மூணையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஆசனங்கள் தான் செல்வ வள ஆசனங்கள். இது நமக்கு என்னென்ன ஆசனங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த துவர்ப்பு சுவைக்கான மூளையுடைய செல்களை தூண்டக்கூடிய தியான பயிற்சியை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சுவை எலும்பு மண்டலம், அதுக்கு ஆசனங்கள். கசப்பு சுவை நரம்பு மண்டலம், அதற்கும் ஆசனங்கள். ஆனால் துவர்ப்பு சுவைக்கு வந்து ஆசனம் கிடையாது. இதுக்கு பிரீத்திங்கும் தியானமும் தான் வரும். அது என்னங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இதில் நாம் பின்பற்றக்கூடிய மந்திரங்கள் ஸ்வர்ண பைரவருடைய மந்திரத்தை தான் இந்த பயிற்சிக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா பைரவர் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, பைரவம் அப்படின்னாலே எதிரிகள் அற்ற நிலை அப்படின்னு ஒரு. ஏன்னா செல்வத்தை நம்ம தேடி போனாலே போட்டி, பொறாமை, எதிர்ப்பு வரத்தான் செய்யும். இதற்கு நம்ம பைரவருடைய சொர்ண பைரவருடைய மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும் பொழுது நம்ம எதிரிகளை வீழ்த்தக்கூடிய உடல் பலம், மனபலம், உயிர் பலம் நமக்கு கூடும். ஏன்னா ஒரு எதிரியை வீழ்த்தணும்னா மூன்று விஷயத்துல தான் வீழ்த்த முடியும். உடலால் வீழ்த்தணும், மனசால வீழ்த்தணும், உயிரால வீழ்த்தணும். உடலால் வீழ்த்துது அப்படிங்கிறது உடல் வலிமையால் நம்ம போட்டி போடுறது. மனசால வீழ்த்துறது அப்படின்னா நம்முடைய பிளானிங் மூலமாக எதிராளியை வீழ்த்துறது. உயிரால் வீழ்த்துறது அப்படிங்கிறது நம்முடைய சூட்சமமான உயிர் ஆற்றலை கொண்டு எதிராளியை வீழ்த்துறது.
பிளானிங்க்கும் உயிரை கொண்டு வீழ்த்துறதுக்கும் வித்தியாசம் உண்டு. பிளானிங் அப்படின்னா இப்போ அவன் என்ன பிஸ்னஸ் பண்ணுறான், அதில் அவன் என்ன விலைக்கு விற்கிறான், அப்போ கஸ்டமரை நம்ம இழுக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பண்ணுறது மனதினால் செய்யக்கூடிய பிளானிங். ஆனால் உயிரால் வீழ்த்துறது அப்படிங்கிறது நம்ம உயிரை கொண்டு அவனை முடக்கிறது.
நம்ம ஆன்ம பலம் பெருகும்.
ஆன்ம பலத்தின் மூலமாக எதிராளியை அப்படியே சூனியமாக முடக்கிறது. அவனுடைய அறிவே வேலை செய்யாது, அவனால் இயங்கவே முடியாது. அவன் எதை செஞ்சாலும் அதற்கு போதிய வெற்றி கிடைக்காது. மொத்தத்தில் அவன் ஒரு சூனியத்துக்குள்ள சிக்கின மாதிரி ஆகிடும்.
அது நம்ம பண்ணணும்னு தேவையில்லை.
நேர்மையான செயலாக ஆயிடும்.
எப்படி?
அது நேர்மையான செயலாகும்.
நேர்மையான செயல்தான் செயல்தான்.
நேர்மையான செயல்.
ஏமனா இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வலியது வாழும், மெலியது வீழும்.
ம்.
இதுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. வலியது வாழும், மெலியது வீழும். நீ அப்போ உயிரை கொண்டு யுத்தம் பண்ணும் பொழுது என்னுடைய செல்வ வளத்துக்குள்ள நீ வராத, வந்தா உன்னை முடக்குவேன். இது எனக்கான எல்கை. இதுதான் இந்த பைரவ
ஆ. நமக்குள்ள நமக்கு எல்லைக்குள்ள மற்றவங்க.
உயிர் வலிமைங்கிறது. இதுதான் என்னுடைய உடல் ஆரோக்கியம், என்னுடைய செல்வ வளம், என்னுடைய உறவின் கூட்டமைப்பு. இதுக்குள்ள எதிராளி வராத. வந்துட்டேன்னா முடக்குவேன். தப்பிச்சு போனா எல்கையை விட்டு வெளியே போ. எல்கைக்குள்ள வந்துனா முடக்கிடுவேன். உடம்புல உயிர் மட்டும்தான் ஓடும், வேற எந்த இயக்கமும் இருக்காது. ஏன்னா நான் உனக்கு வார்னிங் பண்றேன், என் எல்கைக்குள்ள வராத. இதுக்கு இதை செய்யறதுக்கு நமக்கு உரிமை இருக்குன்னா உரிமை இருக்கு. இப்போ நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ள நமக்குன்னு ஒரு சுய பாதுகாப்பு இருக்கா இல்லையா? யார் வேணாலும் கேட்ட திறந்து உள்ள வேணா சொல்லுவோம். இது எனக்கான எல்கை. இங்க வந்தன்னா என்னை பாதிக்காம வா, என்னை பாதிக்கிற மாதிரி வந்தனா உன்னை தாக்க தான் செய்வேன். ஏன்னா சுய பாதுகாப்புக்கு சட்டமும் இடம் கொடுக்கு, இறைவனும் இடம் கொடுக்குறான்.
இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை இல்லையா?
அப்படிலாம் கிடையாது.
இருந்தாலும் விளையிடும்.
நீங்க எந்த நிலையில இருந்தாலும் எதிராளி இருக்கத்தான் செய்வான்.
நீ சிவனாவே இருந்தாலும் சரி, உனக்கு எதிரியே இல்லை அப்படின்லாம் கிடையாது. நீ வளர வளர ஏதோ ஒரு விதத்தில் எதிரியும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். உனக்கு எதிரியே இல்லைன்னா உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். நல்லா புரிஞ்சுக்கணும். எதிரியே இல்லை அப்படின்னா ஆயில் முடிஞ்சிருச்சுன்னா முடிய போகுதுன்னு அர்த்தம். எதிரி தான் உனக்கான மன வலிமையை கொடுக்குறவன். உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
எதிரி இருக்கத்தான் நீ சுதாரிப்ப. எதிரியே இல்லைன்னா தான் நம்ம படுத்துருவோமே.
சிவனே ஆயிரும்.
இப்போ ஒரு குடும்பஸ்தனை எடுத்துக்கோ, எந்த காலம் வரைக்கும் வேலை பார்ப்பான்? தன் குழந்தைகளுக்கான கல்வி, குழந்தைகளுக்கான குடும்ப கட்டமைப்பு, இது வரைக்கும் தானே வேலை பார்ப்பான். அதுக்கப்புறம் வேலை பார்ப்பானா? அவனுக்கு தான் தேவையே இல்லையே. அப்போ தேவைதான் நமக்கான எதிரி. தேவை இருக்கிற வரைக்கும் தான் இயக்கம் இருக்கும். தேவையே இல்லைன்னா இயக்கம் நின்றும். இந்த செல்வ யோக ஆசன பயிற்சியானது வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதியில இருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் யோக வகுப்பாக நடைபெற இருக்கு. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிடும் பொழுது செல்வத்தை அடையக்கூடிய அதி தீவிரமான எண்ண வேட்கையை நீங்கள் உணரலாம். அதே மாதிரி இந்த செல்வத்தை அடையக்கூடிய சொர்ண பைரவ வழிபாட்டு தியானமும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதன் மூலம் நமது மனதுடைய வேகத்தையும் அதிகப்படுத்தலாம். அதனால் இந்த யோக வகுப்பில் அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். அன்பர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அபரிமிதமான செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் பெற்று நீங்கள் நிறைவோடு வாழ இந்த பயிற்சியில் பங்கு பெறுங்கள். வாழ்த்துக்கள்.